அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆடாதொடை மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். ஆடாதொடையை கொதிக்க வைத்து குடிநீராக அருந்தி வந்தால் சளி தொல்லை நீங்கும், தொண்டை வலுப்பெறும். சளி மற்றும் வயிற்று பூச்சிகளை அழிக்கும் தன்மை இந்த ஆடாதொடைக்கு உண்டு. கபக்கொல்லி என்ற ஒரு பெயரும் இந்த ஆடாதொடைக்கு உண்டு. சளி தொல்லை தீர 400 மில்லி தண்ணீரில் ஆடாதொடை இலையை கொதிக்க வைத்து 100 மில்லி வந்தவுடன் இறக்கி பனங்கற்கண்டு சிறிது சேர்த்து தினமும் இருவேளை உண்டு வர சளி தொல்லை நீங்கும், காய்ச்சல் குணமாகும். இந்த மூலிகை சாப்பிடும் பொழுது புளிப்பான உணவு சாப்பிடக்கூடாது. ஆஸ்துமாவிற்கு இது ஒரு சிறந்த மூலிகையாகும். ஆடாதொடை ஒரு காயகல்ப மூலிகையாகும். இந்த மூலிகையை முறைப்படி உண்டு வந்தால் உடல் அழியாமல் நீண்ட நாட்கள் இருக்கும். ஆடாதொடையை தொடர்ந்து 48 நாட்கள் உண்டு வர எலும்புருக்கி நோயின் பாதிப்புகள் குறையும். ஆடாதொடை இலை சாற்றை தேனுடன் கலந்து பனங்கற்கண்டு சேர்த்து அருந்தி வர இரத்த கொதிப்பு மற்றும் மஞ்சள் காமாலை நோய் குணமாகும். ஆடாதொடை இலை 2, வெற்றிலை 2, மிளகு 5, சுக்கு 1 துண்டு இவற்றை தட்டி கசாயமிட்டு அருந்தி வர நெஞ்சு சளி, சுவாச பிரச்சனைகள், உடல் வலிகள் சரியாகும். மேலும் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஆடாதொடையின் பூவை வதக்கி இரு கண்களின் மீது கட்ட கண் நோய் குணமாகும். வாதம், பித்தம், கபம் நோய்களை சரி செய்யும் சக்தி இந்த ஆடாதொடை மூலிகைக்கு உண்டு. நன்றி. சித்தர்களை பற்றியும் சித்தர்கள் கூறிய சித்துக்கள், வசியங்கள், மந்திரங்கள், மூலிகைகள், மருத்துவம், காயகல்பம் மேலும் பலவிதமான தகவல்கள் அறிய www.siththarkalulagam.com என்ற வலைதளத்தை சென்று பாருங்கள்.